வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நேற்று சண்டே அதுவும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து இந்த பூச்செடி வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு. அம்மா வந்து இதை ஏற்கனவே நாங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பதியம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு செடி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பக்கெட்டில் நடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பக்கெட் மட்டும்தானே நம்மக்கிட்ட ஃப்ரீயாக இருக்குது, அது ஒன்றுதில் இதை நட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு செடி இருக்குங்க. ரெண்டு செடியுமே நல்லா வேர் வந்து நல்லா கொழுந்து விட்டுருக்கு. கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கு பிங்க்கு. சரி, அதை நட்டு விடலாம். ஒரு பக்கெட்டு மட்டும்தானே நம்மக்கிட்ட, நம்ம எடுத்துகிட்டு வந்த எட்டு பக்கெட்டில் எல்லாமே செடி நட்டுட்டோம். இன்னும் ஒன்று மட்டும்தானே இருக்குது. சரி, அந்த ஒன்றில் இதை நட்டு விடுவோம், அவங்க பதியம் போட்டு வேஸ்ட் ஆக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்தேன். என்ன ஒன்று, இப்போ மண் தாங்க பத்தலை. ஏற்கனவே நட்ட புது செடியிலலாம் நம்ம ஓரளவுக்கு மண் கொட்டியிருந்தோம். ஆனால் தண்ணி விட்டு மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே இப்போ மண்ணெல்லாம் உள்ளே இழுத்துக்கிட்டு பக்கெட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக காலியாக இருக்குது. அதுக்குமே இன்னும் கொஞ்சம் மண் கொட்ட வேண்டியதாக இருக்குது. அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்திருந்தா ஆயிருக்கும். ஆனால் வந்துட்டு நான் எடுத்துகிட்டு வர முடியல. நேற்று கொஞ்சம் லக்கேஜ் இருந்ததுனால எடுத்துகிட்டு வர முடியல. சரி, இன்றைக்கி எப்படியாச்சும் பிடுங்கிட்டு வந்த செடியை நட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வளைச்சி வளைச்சி பார்த்து யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நம்மளால் எங்கேயாச்சும் இருந்து மண் எடுத்துகிட்டு வர முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இந்த களையெல்லாம் இப்போ புதுசாக நட்டோம் இல்லைங்களா, அதுலேருந்து சின்ன சின்னதாக களை வந்துட்டுருக்கு. சரி, அந்த களையெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு செடிங்களெல்லாம் வளைச்சி சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெத்தலை வள்ளி கொடி நட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா பசுமையாக வந்துச்சு பாருங்கள். நானுமே நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நல்லா பசுமையாக இருக்கும்போது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே காஞ்சி போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த அதில் கிழங்கு இருக்கா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குது. சரி, அதனால் அதை வெளியே எடுத்துடுவோம். வெளியே எடுத்துட்டு அதில் இருக்க மண்ணை எடுத்து நம்ம இந்த செடிக்கு போட்டு நட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த பையை வந்து சாய்ச்சி விட்டு அதை கட் பண்ணேன். இந்த பைய பார்த்திங்கன்னா இன்னும் மக்கியே போகலைங்க. இது வந்து உரம் பை தான். ஏற்கனவே நம்ம ஒன்று நட்டது வந்து பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக மக்கி போயிடுச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ இது அப்படியே நல்லாவே இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இருந்தாலும் கிழங்கு பெருக்குமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அதனால் சரி, நமக்கும் மண் தேவைப்படுது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். வேர் பாருங்களேன், எவ்வளோ வேர் இருக்குது ஃபுல்லாக. மண்ணை உடைக்கணுன்னா கூட அவ்வளோ ஒரு டைட்டாக இருந்ததுங்க. ஆனால் கிழங்கு இருக்குமா என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த மண்ணெல்லாம் உடச்சி விட்டுட்டே இருந்தேன். பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு கிழங்கு கிடச்சிதுங்க. நம்ம நட்டது என்னவோ ஒரே கொடி தான் நட்டோம். அதில் அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிழங்காட்டம் கிடச்சிதுங்க எனக்கு. அது எப்படின்னு எனக்கே புரியல, அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. பக்கு கன்று வரும் போல், இப்போ இது லாஸ்ட்டாக வந்த பக்கு கன்று போல், அதுலேயுமே கிழங்கு வச்சிருக்கு.
நான் அந்த மண்ணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடச்சி உடச்சி விட்டு எடுத்ததும் பார்த்திங்கன்னா நிறைய கிழங்கு இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட அஞ்சாறு கிழங்குக்கு மேலே இருந்தது. அதை பார்த்ததுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சுங்க. நம்ம நட்ட மாடி தோட்ட கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கிழங்கு வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. ஒரு சின்ன கோணி பையில், கோணி பை கிடையாது, உரம் பையில் தான் நான் வந்து அந்த ஒரே ஒரு கிழங்கு தான் நட்டேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ கிழங்கு வச்சுருக்கு பாருங்களேன். சரி, ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கட்டும், நம்மளும் இவ்வளோ கிழங்க விளைய வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த கிழங்கை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அது அப்போ கொடியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது, பசுமையாக இருந்தது. இப்போ தான் காஞ்சி போயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதுலேயுமே திரும்ப திரும்ப நான் நிறைய தண்ணி விட்டுருந்தேன்னா நல்லா ஏதாச்சும் கொடி வந்திருக்குமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. எல்லா கிழங்கும் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதுலேயும் நம்ம ஏதாச்சும் ஒன்று செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக ஒரு மாதிரி முடியாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக அந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கெட்டில் போட்டு நம்ம வந்துட்டு இப்போ செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த இந்த பன்னீர் ரோஸ் செடியை ரெண்டுத்தையும் ஒட்டுக்க ஒரே பக்கெட்லேயே நட்டிருக்கேன். ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து நட நம்ம கிட்ட தான் பிளேஸ் இல்லை இல்லையா, அதனால் ஒரே பக்கெட்லேயே நட்டுட்டேன். இப்போ வெயில் டைம் வேறு அதிகமாக இருக்குது. சாயங்கால டைமில் நட்டோமா ஓரளவுக்கு சீக்கிரமாக துளிர் வந்துடும். ஆனால் வெயில் டைமில் நட்டோம்னா எப்படி இருக்குமோ தெரியல. என்ன ஆனாலும் பார்த்துப்போம், இந்த செடி தான் அம்மா வீட்டில் நிறைய இருக்குல்ல, ஏதாச்சும் ஆச்சாலும் திரும்ப எடுத்துகிட்டு வந்து நட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நட்டு முடிச்சிட்டேன். நட்டு முடிச்சுட்டு அந்த ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக மண் கொட்டிட்டு நம்ம இந்த பையிலேருந்து எடுத்த மண் இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்தது. அந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு இப்போ நட்ட செடி எல்லாமே கொஞ்சம் பக்கெட்டு கம்மியாயிடுச்சு இல்லையா, சரி அதுக்குள்ளார எல்லாத்துக்குள்ளேயும் கொட்டிடலான்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளாத்தையும் கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த அடிக்கிற வெயிலில் இந்த கொஞ்சம் வேலையை செய்யறதுக்குள்ளே எனக்கு போதும்னு ஆயிடுச்சுங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது, ஒன்றும் முடியல. சரி இந்த கிழங்கெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு கீழே போயிடலாம், சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு இன்னும் செடிக்கு வேற தண்ணி ஊற்றாமல் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேக வேகமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு செடிக்கும் தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணாயிடுச்சு. அதெல்லாம் கழுவி விட்டாகணும். சரி அதெல்லாம் கழுவி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கழுவி விட்டுட்டு, ஏற்கனவே நான் டப்பாவில் தண்ணி மொண்டு ஊற்றினேன் பாருங்கள், அந்த மாதிரி ஊற்றுற மாதிரியா இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு. இப்போ பழுப்பு இருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நான் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி முடிச்சுட்டு கீழே கிளம்பிட்டேன் என்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.